முன்துண்டில் கேன்வாஸ் வச்சுக்கோ, அதனால கேன்வாஸை ரெண்டாக மடக்கிக்கிறோம். ஃபஸ்ட்டு கேன்வாஸ் கட் பண்ணிக்கலாம். கால் இன்ச்சு அதிகமாக கட் பண்ணிக்கிறோம். கழுத்து அகலம் 2.9, இதிலிருந்து கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 3.1 எடுத்துக்கிறோம். கழுத்து உயரம் 5.5 இன்ச்சு. இதில் கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 5.75 இன்ச்சு எடுத்துக்கிறோம். கழுத்து அகலம் 2.5 இன்ச்சு, கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 2.75 இன்ச்சு எடுத்துக்கிறோம். இது எதனால கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கேன்வாஸ்க்கு மேலே நம்ம தையல் போட மாட்டோம். அப்படி தையல் போடாமல் டேர்ன் பண்ணும்போது அந்த ஷேப் கரெக்டாக வருங்கிறதுக்காக தான் நம்ம கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா ப்ளஸ் பண்ணிக்கிறோம். இதில் கட்டிங் எக்ஸ்ட்ரா எல்லாம் கட் பண்ணக்கூடாது, கார்னர்ல எல்லாம் கரெக்டாக கட் பண்ணணும். நமக்கு எந்த அளவுக்கு ஷேப் வரணுமோ, எந்த அளவுக்கு வெளி பக்கமாக பீஸ் வரணுமோ அந்த அளவுக்கு நம்ம அவுட்லைன் கொடுக்குறோம். நாம் இன்னைக்கு 1/2 இன்ச்சு இதில் கொடுக்குறோம். சுற்றி எல்லா இடமும் 1/2 இன்ச்சு இருக்கிற மாதிரி நம்ம வரைஞ்சிக்கிறோம். நீங்கள் லைன் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கலாம். துணியில் வச்சு அயன் பண்ணிக்கலாம். நம்ம எந்த துணியை வெளிப்பக்கமாக கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதில் வச்சு அயன் பண்ணிக்கணும். நான் இன்னைக்கு பிளாக் கலர் கொடுக்குறேன், அதனால பிளாக் துணியில் வச்சு அயன் பண்ணிக்கலாம். உள் பக்கமும் வெளிப்பக்கமும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி துணியை கட் பண்ணிக்கிறோம். அடிப்பகுதியிலையும் கால் இன்ச்சு அதிகமாக இருக்கணும். சுற்றி கால் இன்ச்சு அளவுக்கு துணியை மடக்கி விட்டு தான் நாம் கழுத்து தைப்போம். ஷோல்டர் பகுதியில் கரெக்டாக இருக்கலாம். உள்பகுதியிலையும் கால் இன்ச்சு தள்ளி கட் பண்ணுறோம். கட் பண்ணும்போது கட்டிங் கரெக்டாக இருக்கணும், எக்ஸ்ட்ராலாம் எதுவும் கட் பண்ணக்கூடாது. கால் இன்ச்சுக்கு முன்னாடி டேர்ன் பண்ணிடணும்.
எண்டு வரைக்கும் கட் பண்ணிடக்கூடாது. 1/4 இன்ச்சுக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணிட்டு டேர்ன் பண்ணணும். ஷோல்டர்லாம் கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். கழுத்துக்கு நம்ம வைக்க வேண்டிய பீஸை எக்ஸ்ட்ரா துணியை கம்ப்ளீட்டாக மடக்கி கேன்வாஸ்க்கு மேலேயே தையல் போடுறோம். தையல் ஓரத்தில் அல்லது சென்டரில் போட்டுக்கலாம். இந்த கார்னர் வரும்போது இந்த சைடு கம்ப்ளீட்டாக மடக்கிக்கிறோம். அதே மாதிரி அடிப்பகுதியிலையும் கம்ப்ளீட்டாக மடக்கிக்கிறோம். ஊசியை நிப்பாட்டிட்டு துணியை திருப்பி இந்த பக்கம் மடக்கிக்கிறோம். இதே மாதிரி 3 பக்கமும் மடக்கி தைக்கலாம். நாம் இந்த பீஸை வெளிப்பக்கமாக வச்சு தைக்கிறதுனால உள்பக்கமாக, அதாவது இந்த டாப்போட உள்பக்கமாக இந்த நெக் பீஸ் வச்சுக்கிறோம். பா வடிவத்தில் கரெக்டாக இருக்கட்டும். ரெண்டு துணியை சேர்த்து வச்சு கேன்வாஸோட ஓரமாக, கேன்வாஸ்க்கு மேலே தையல் படாமல் துணியின் ஓரமாக தைக்கிறோம். ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கலாம். பா வடிவத்தில் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கலாம். ஊசியை நிப்பாட்டி துணியை திருப்பி தைக்கிறோம். இதில் ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கிறோம். பா வடிவத்தில் டேர்ன் ஆகுறதுக்கு ஈஸி ஆகணுங்கிறதுக்காக கார்னர் கட் பண்ணுறோம். நம்ம தச்சு தையலுக்கு முன்னாடி வரைக்கும் கட் பண்ணிக்கணும். தையல் கட் ஆகிடக்கூடாது.
கம்ப்ளீட்டாக மடக்கிக்கிறோம். மடக்கும்போது இப்படி வெளிப்பக்கமாகவே வச்சு மடக்கிக்கிறோம். கம்ப்ளீட்டாக மடக்கி இந்த ஓரமாக ஒரு தையல் போடுறோம். வெளி ஓரமாக தைக்கிறோம். ஊசி நிப்பாட்டி வச்சுட்டு எல்லா துணியை கம்ப்ளீட்டாக அடியில் உள்ள துணியை நீக்கி விட்டுட்டு பிளாக் கலர் துணிக்கு மேலே ஓரமாக தைக்கிறோம். பாவடி வரும்போது ஊசியை நிப்பாட்டிக்கிறோம். துணியை திருப்பி ஓரமாக தைக்கிறோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க.